சக்கரை பொங்கல் இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். குக்கரில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டம்ளர் சிறுபருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நெய்யோட இந்த சிறுபருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கால் டம்ளர் சிறுபருப்புக்கு முக்கால் டம்ளர் பச்சரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அரிசியும் பருப்பும் வேகிறதுக்காக நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சாதமும் பருப்பும் நல்லா கொழைய வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இடித்து வச்ச வெல்லத்தை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த சூட்டுக்கே வந்து நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் முந்திரி, திராட்சை, பொடியாக நறுக்குன தேங்காய் இதெல்லாம் போட்டு நெய்யில் தாளிச்சிக்கிறேன். இப்போ இதை பொங்கலில் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.